சீர்காழியில் சாலைகளில் சுற்றித் திரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை காப்பகத்தில் ஒப்படைக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். உணவக உரிமையாளரை மனநலம் பாதிக்கப்பட்டவர் கல்லால் அடித்து தாக்கும் அதிர்ச்சி சிசிடிவி காட்சி வைரலாகி வருகிறது. சீர்காழியில் பிரதான சாலைகளில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் ஆங்காங்கே சுற்றி வருகின்றனர். இவர்கள் பொதுமக்கள் தரும் உணவுகளை சாப்பிட்டு சாலை ஓரங்களில் உறங்கி தங்கள் நாட்களை போக்கி வருகின்றனர். சில மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் ஆடைகள் இல்லாமலும் நிர்வாணமாக சாலைகளில் சுற்றி வருவதால் பொதுமக்களுக்கு அசௌகரியம் ஏற்படுகிறது. இதேபோல் சில நேரங்களில் வர்த்தக கடைகளில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் உணவுப் பொட்டலம் அல்லது காசு கேட்டு தொந்தரவு செய்யும் நிலையும் ஏற்படுகிறது. தர தாமதித்தால் அவர்களை தாக்கும் நிலையும் உள்ளது. சீர்காழி கடைவீதியில் உள்ள உணவகம் ஒன்றிற்கு சென்ற மனநலம் பாதிக்கப்பட்டவர் திடீரென பெரிய கருங்கல்லை எடுத்து உணவக உரிமையாளரை எதிர்பாராத நிலையில் தாக்கிவிட்டு ஓடியுள்ளார். நல்வாய்ப்பாக அவரது வலது பக்க மார்பில் கருங்கல் பட்டு உயிருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். உணவக உரிமையாளர் முருகன் பின்னர் மருத்துவமனைக்கு சென்று ஸ்கேன் செய்து பெரிய பாதிப்பு ஏதும் இல்லை என்பதை அறிந்து நிம்மதியடைந்தார். மனநலம் பாதிக்கப்பட்டவர் உணவக உரிமையாளரை தாக்கும் சிசிடிவி காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆகையால் மாவட்ட நிர்வாகம் சாலைகளில் சுற்றி வரும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை பிடித்து அவர்களை காப்பகத்தில் சேர்க்க கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.